வணக்கம். பாலியல் பாடத்தின் ஆறாவது பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆண்மை குறைவால் ஏற்படும் ஆபத்துக்கள் என்னென்ன? அடிக்கடி சுய இன்பம் அனுபவித்தால் எதிர்காலத்தில் தந்தையாக முடியாமல் போய்விடுமா என்பன போன்ற கேள்விகளுக்கு பிரபல பாலியல் நிபுணர் doctor டி காமராஜ் அவர்கள் விளக்கம் தருகின்றார். ஆபாசமற்ற இந்த அறிவியல் பதிவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. சுய இன்பம் பற்றி இளைஞர்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறான நம்பிக்கைகள் என்னென்ன?
சுய இன்பம் பற்றி இளைஞர்கள்ட்ட எந்த நம்பிக்கையும் பெருசாக இல்லை.
சரி.
இது அவர்களுக்கு ஊட்டப்படுது வெளியே இருந்து.
ஓ.
அவர்கள் அரசல் புரசலாக கேட்குறது, இந்த போலி மருத்துவர்கள் பேசுகிறது, வேறு தவறான நபர்கள், யாராவது சாமியார்கள் மாதிரி ஆட்கள், விஞ்ஞான ஆராய்ச்சிகள் இல்லாமல் அவங்களுக்கு என்ன தோணுது, அவங்க அனுபவத்தில் என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் உண்மைன்னு கருதுகிறாங்க பல பேர்.
சரி. ம். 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 சரி. ஓஹோ. ம்.
அவங்க இது தப்பு
சரி.
அப்படின்னு நினச்சாங்கன்னா அதை சொல்கிறாங்க. மாதத்தில் 2 முறை தான் தாம்பத்திய உறவு பண்ணணும், அதுதான் நல்லது அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா அதுதான் உண்மைன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க அவங்க.
ம். ம். ஓ.
இந்த மாதிரி தங்கள் நினைக்கிறதெல்லாம் விஞ்ஞான உண்மைகள்ன்ற மாதிரி நிறைய பேரை பேசுகிறத நீங்கள் பார்க்க முடியும். இப்போ யூடியூப் சேனல் எல்லாம் இந்த மாதிரி தவறு செயல்கள், இந்த மாதிரி விஷயங்களை மாணவர்கள் கேள்விப்படும் போது இது அவங்க மூளையில் பதிஞ்சிரும்.
சரி. ம். ம். ம்.
இது ஒரு கருத்தேற்றம்னு பேர்.
சரி.
இந்த மூளையில் போய் இந்த கான்செப்ட் போய் பதிஞ்சிரும். நாமளும் சுயஇன்பம் பண்ணுறோமே, நமக்கும் இந்த வீக்னஸ்லாம் வந்துடும், உடல் எடை குறைஞ்சிரும், நம்ம ஆண்மை குறை வந்துடும், குழந்தை இருக்காது.
ம். ம். சரி.
இந்த பயங்கள் அவங்களுக்கு வந்துட்ட உடனே ஒவ்வொன்றா அவங்க என்னென்னலாம் பிரச்சனைன்னு நினைக்கிறாங்களோ அத்தனை பிரச்சனைகளும் இந்த குழந்தைகளுக்கு வர்றதை நம்ம பார்க்க முடியும்.
ம். ஓ. ம்.
அது வந்து இந்த கருத்தேற்றத்தை முதல்ல தடுக்கணும்.
ம். ம்.
விஞ்ஞானத்தின் அடிப்படையில் தான் நாம் எல்லாம் பொதுவாக எல்லா விஷயங்களையும் பார்க்கணும்.
சரி.
விஞ்ஞானத்தை ரீவிசிட் பண்ணணும்.
ம்.
விஞ்ஞானத்தின் ஒளியில் நம்மளுடைய எல்லா நம்பிக்கைகளையும் ரீசெக் பண்ணணும்.
ம்.
எதெல்லாம் விஞ்ஞானத்தில் தாக்கு பிடிக்குதோ அதுதான் உண்மை, எதெல்லாம் தாக்கு பிடிக்கலையோ அதெல்லாம் குப்பைன்னு சொல்லி தள்ளக்கூடிய தைரியம் பெற்றோருக்கு இருக்கணும்.
ம்.
அந்த தைரியத்தை குழந்தைகளுக்கு அவங்க கொடுக்கணும்.
சமீபத்தில் இந்த மாதிரி சுய இன்பத்தினால குற்ற உணர்ச்சி ஏற்பட்ட சில இளைஞர்கள் தங்களுக்கு திருமணம் இப்போ வேண்டாம்னு மாதிரி ஒரு பயத்துக்கு உருவாகி திருமணம் இப்போது வேண்டாம் அப்படின்ன மாதிரி ரொம்ப நாள் திருமணத்தை தள்ளி வைக்கிறதா ஒரு தகவல்கள் சர்வேக்கள் கிடைக்கிது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
நிறைய இப்படி இளைஞர்கள் ஏன்னா அந்த பயந்து போகிறாங்க.
சரி.
சுயஇன்பம் தப்புன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க.
குற்ற உணர்ச்சி அப்படியே உருவாக்கிடுறாங்க.
குற்ற உணர்வு, எனக்கு ஆண்மை குறைவு வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஆண்மை குறைவு வந்த மாதிரி தெரிஞ்சிடும்.
ஓ.
அப்புறம் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க.
சரி.
திருமணம் பண்ணால் ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோ, நம்ம தோல்வி ஆயிடுவோமோ, அது பெண் நாளைக்கு ஏதாவது போய் பத்திரிகையிலெல்லாம் வருதே ஆண்மை குறைவு, அதாச்சு இதாச்சு சண்டை போட்டாங்க,
சரி. ஆ.
கொலை, தற்கொலை இந்த மாதிரியெல்லாம் வந்துருமோன்னு பயப்படுறாங்க.
தாச்சி கத்தி போல பயந்து திருமணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறத நிறைய பார்க்குறோம்.
சரி.
இதற்கு தீர்வு அப்படின்றது விஞ்ஞானபூர்வமான கல்வி தான். இப்போ செக்ஸ் கல்வின்னு நம்ம சொல்கிறது என்னென்னா, விஞ்ஞானபூர்வமான வாழ்வியல் கல்வி அந்த ஸ்டூடெண்ட் கொடுக்கறது.
சரி. ம்.
இப்போ சிகரெட்டு பிடிக்கக்கூடாது, அதில் என்ன தீமைகள், மது அருந்தாமல் இருக்கிறதுக்கு என்ன தீமைகள், இதெல்லாம் கூட வாழ்வியல் கல்வி தான்.
சரி. ம்.
செக்ஸ் கல்வி வாழ்வியல் கல்வி தான்.
ம்.
இந்த நோ அப்படின்னு குழந்தைகள் சொல்கிறதுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். தவறாக தன்னை தொடுறாங்க, நோ அப்படின்னு முதல்ல சத்தமாக சொல்லணும்.
ம். ஓ. ம்.
நமக்கு இது வேண்டியவங்ககிட்ட போய் அதை சொல்லணும், இவங்க இந்த மாதிரி தவறாக தொடுறாங்கன்னு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு சிகரெட்டு, ஃபஸ்ட்டு பெக் ஆல்கஹாலும் இலவசமாக தான் கிடைக்கும்.
சரி.
அப்போ நோ அப்படின்னு சொல்ல கற்றுக் கொடுக்கணும் இளைஞர்களுக்கு.
ம்.
அல்லாமல் அது ஏதோ ஒரு ஃபன் அப்படியெல்லாம் நம்ம செய்ய, அது அவங்க கொடுக்கும்போது சிகரெட்டு பிடிக்கலன்னா நம்ம வந்து வளர்ச்சி அடையலை, நம்ம ஒரு மெச்சூர்டு மேன் இல்லை அப்படின்னு அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தேவையற்று அந்த பழக்கத்துக்குள்ளாயிருவாங்க.
ம். சரி. ம்.
அதுக்கப்புறம் அது அந்த சிக்கலில் மாட்டிக்குவாங்க அவங்களுக்கு. அதனால் இதெல்லாம் உள்ளடக்கியது தான் இந்த மாதிரியான பாலியல் கல்வி.
இப்போ நீங்கள் செக்ஸ் மருத்துவத்தில் ஒருத்தர் வந்து சுய இன்பத்தால் வந்து குற்ற உணர்ச்சி ஈடுபட்டிருக்கிறார், குற்ற உணர்ச்சி அவருக்கு வந்திருக்கு. அதை வந்து நம்முடைய செக்ஸ் மருத்துவத்தின் மூலமாக விஞ்ஞானபூர்வமாக அந்த குற்ற உணர்ச்சி அவர்கிட்ட இருந்து விலக்க நம்மளால் முடியுமா?
முடியும், அது முடியும். கவுன்சிலிங், தொடர்ச்சியான கவுன்சிலிங், தேவைன்னா சில மருந்து மாத்திரைகளும் கொடுக்கலாம்.
சரி.
கொடுத்தோன்னா அவங்களுக்கு நார்மல் இயல்பான நிலைமை வந்துடும்.
ம்.
அப்படியே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி அப்படியே அவங்க தாம்பத்திய உறவு ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த குற்ற உணர்ச்சி, இந்த பயமெல்லாம் போயிடும். அவங்க கர்ப்பமாகறாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க. அப்புறம் இந்த பிரச்சனை அவங்கள விட்டு போயிடும். அந்த மாதிரி அவங்கள சரி பண்ணணும். கூட இருந்து கல்யாணம் வரைக்கும் கொண்டு போய் கல்யாணத்தில் அவங்க நல்லா தாம்பத்திய உறவு வச்சுக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பயம் இருக்காது.
நீங்கள் சந்திக்கிற கேஸுகளில் இதில் எத்தனை சதவீதம் இந்த மாதிரி இருக்கும், இந்த குற்ற உணர்ச்சியை விடுபட்டு சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துகிறாங்க அப்படின்ன மாதிரி சொல்கிற மாதிரி
ஒரு 10-15% கேசஸ் வந்து இந்த மாதிரியான சுய இன்பம் பற்றிய குற்ற உணர்வு, தூக்கத்தில் விந்து வர்றது, இந்த மாதிரி தவறான நம்பிக்கைகள், பாலியலில் தவறான நம்பிக்கைகளால் வரக்கூடிய குற்ற உணர்வோடு இருக்கவங்க நிறைய இருக்கிறாங்க.
வருது? சரி. ம். ம்.
இதை நாம் சரி செய்ய முடியும்.
அதே மாதிரி சுய இன்பத்தில் ஈடுபடுறவங்களுக்கு வருங்காலத்தில் அப்பாவாகிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம், விந்தணுக்கள் குறைஞ்சி போயிடும், விந்து நீர்த்து போயிடும், விந்தணுக்கள் குறைந்து போயிடும்.
சரி. ம்.
ஏன்னா நமக்கு வந்து லிமிட்டடாக தான் விந்தணுக்கள் இருக்கும். நீங்கள் நிறைய இறைச்சி வெளியே ஊற்றிட்டீங்கன்னா அளவுக்கு இருக்காதுன்னு சொல்கிறாங்க.
சரி. ம்.
அது அப்படி இல்லை.
சரி.
இப்போ நிறைய எச்சில் துப்பிக்கிட்டே இருந்தால் எச்சில் வந்து ஒரு கட்டத்தில் நிற்க போகிறதில்ல, சுரந்துக்கிட்டே இருக்கும்.
உமிழ்நீர் சுரந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆ.
அது மாதிரி விந்தணுக்களும் அது ஒரு ஃபேக்ட்ரி, அதில் உற்பத்தி ஆகிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரியான கான்செப்டை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் தப்பாக பேசுகிறாங்க.
சரி.
ரெண்டாவது, விந்தணுக்களில் வந்து ரொம்ப ஒரு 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 40 சொட்டு ரத்தம் வந்து ஒரு சொட்டு விந்தணுக்கு சமம் அப்படின்னு தவறாக நம்பிக்கை வச்சுருக்காங்க.
அதுவும் தவறான நம்பிக்கை தான்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது.
சரி.
விந்தில் வந்து 15 கேலோரிஸ் தான் இருக்குது. அதில் கொஞ்சோண்டு குளுக்கோஸ், கொஞ்சோண்டு புரோதம், சில கெமிக்கல்ஸ் இருக்குது.
ம்.
அது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ப்ரிஷியஸான ஒரு மெட்டீரியல் இல்லை.
சரி. சரி.
அது முக்கியமான பங்களிப்பு. எச்சில் கூட முக்கியமான பங்களிப்பு தான்.
சரி.
எச்சில் சரியாக சுரக்கலைன்னா பேச முடியாது, நீங்கள் சாப்பாட்டை முழுங்க முடியாது.
முடியாது. ஜீரணம் ஆகாது. பல பிரச்சனைகள் வருது.
அதனால் எல்லாமே வாழ்க்கையில் முக்கியம் தான். சிறுநீர் நீங்கள் போக முடியலைன்னா வாழ முடியுமா?
ம். சரி. இந்த சிறுநீரில் விந்து வெளியாகிறது அதுங்கிறது ஒரு பெரிய மனக்குழப்பம் இளைஞர் மத்தியில் இருக்குது. இந்த சுய இன்பம் பண்ணுற இளைஞர்கள் மத்தியில் சிறுநீரில் விந்து வெளியாகுது. இது பொதுவாக அது என்னது? சிறுநீரில் விந்து வெளியாகிறதுங்கிறது உண்மையா இல்லை ஒரு கற்பனையா?
அதாவது தாட் சிண்ட்ரோம் அப்படின்னு அதை சொல்லுவோம்.
சரி.
ஹிந்தியில் வந்து தாட்டுன்னா விந்துன்னு அர்த்தம்.
சரி.
இந்தியர்கள் வந்து இந்த பாம்பே டாய்லெட்னுவாங்க.
ஆ.
டாய்லெட்டில் உட்காந்து குத்த வச்சு ஒரு ப்ரெஷர் கொடுத்து முக்கி போகிற மாதிரி டாய்லெட் போவாங்க காலையில்.
சரி.
அப்படி ப்ரெஷர் கொடுக்கும்போது என்டையர் அவங்க வெயிட் வந்து குதிகால்லையும் மேலே ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கறதுனால
ஆ.
அந்த ப்ராஸ்டேட் சுரப்பி மேலே மொத்த ப்ரெஷரும் வரும்.
ஓ! அழுத்தம் கொடுக்குது.
ப்ராஸ்டேட் அழுத்தப்பட்டு அதுலேருந்து ஒரு பிட்டு வரும்.
ஆ.
அது அதில் அணுக்கள்லாம் இருக்காது.
சரி.
ப்ராஸ்டேட் திரவம் கொஞ்சம் அதில் வரும்.
ஓ!
அது விந்து மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு.
சரி.
அது உள்ளே வரும்போது சிறுநீரோட கலந்து ஒரு சின்ன பிட்டு வெளியே வந்து விடும்.
ம்.
எனக்கு சிறுநீரில் விந்து கலந்து போயிடுச்சு, வீரியமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதனால் என் உடல்
சரி. அதுக்கு பல நோய்கள், வெட்டை நோய், அந்த நோய் அப்படி இப்படின்னு பேரெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் பொய்.
அது எதுவுமே உண்மை இல்லை.
சரி.
இது பொதுவாக அந்த மூன்றாம் உலக நாடுகளில் இருக்குது. இந்தியாவில் பெருமளவுக்கு இந்த நம்பிக்கை இருக்குது.
சரி.
அதனால தான் தாட் சின்ரோம்னே அதுக்கு பேர்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்து இந்த மாதிரி சேர் மாதிரி டாய்லெட்டில் உட்காந்து மெதுவாக ரிலாக்ஸ்டாக போனீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இந்தியாவில் உங்கள் வெயிட் ஃபுல்லாக அங்கே குதிகாலில் வச்சு போகும்போது அந்த ப்ராஸ்டேட் அழுத்தப்பட்டு வருது. இதை பற்றி பெருமளவுக்கு பயப்பட வேண்டியதில்லை.
சரி.